கையெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வீங்கிருச்சு, கையில் ஒரு ஃப்ராக்சர் இருக்குது, அவரை பிவிசி பைப்பால் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சவுக்கு சங்கரினுடைய வழக்கறிஞர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். இந்த பேட்டியை முழுமையாக நான் கேட்டேன். அது மட்டுமல்ல, ஒரு சில யூடியூப் சேனல்களும் தகவல்களை கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் கேட்டேன். அதற்கப்புறம் இது என்ன நடந்திருக்கும் என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். மனிதநேயம் என்பது ரொம்ப முக்கியம். ஒருவரை அடிப்பது, சித்திரவதை செய்வது என்பது காவல்துறையில் இயல்பாக நடப்பது. இது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இடத்தகராறுன்னு போனாலும் சரி, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை நீங்கள் சண்டை போட்டாலும் சரி, அல்லது நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாலும் சரி, லாடம் கட்டுறது கன்ஃபார்ம்டு. எல்லாருக்கும் லாடத்தை லாடம் கட்டுறது உறுதி. இது காவல்துறை. இந்த காவல்துறையில் மனிதநேயம் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். காவல்துறையில் மனிதநேயம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா, அந்த மனிதநேயம் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு இன்னொரு கேள்வியும் கேட்கலாம். இப்போ காவல் நிலையத்துக்கு போய் ஒருத்தன் அடி வாங்காமல் வெளியில் வந்துட்டான் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம்தான். அது யா எங்கே நடக்கும்னா, பிரபலமான ஒரு பெரிய பெரிய ஆட்கள் கைது செய்யப்படுறாங்க. ஒரு ஒரு எம்எல்ஏ கைது செய்யப்படுறாரு, ஒரு எம்பி கைது செய்யப்படுறாரு, ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் கைது செய்யப்படுறாரு, இல்லை ஆயிரம் இரண்டாயிரம் கோடிகளை ஒருத்தன் கொள்ளையடிச்சவன் கைது செய்யப்படுறான். இப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் தொட மாட்டாங்க இந்த காவல்துறை. காவல்துறை யாரை தொடுவாங்க? இப்போ எம்ஜிஆரை கைது பண்ணாங்க, மன்னிக்கவும், கருணாநிதி அவர்களை கைது பண்ணாங்க, ஜெயலலிதா அவர்களை கைது பண்ணாங்க, அடித்தாங்களா? இல்லை வைகோ அவர்களை கைது பண்ணாங்க, அடித்தாங்களா? அவங்கெல்லாம் அங்கே வந்து சிறைச்சாலைக்கு போய் அவங்கள சிறை அவர்களை செதுக்கும். ஆனால் நம்மளையெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் செதுக்குவாங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இங்கே பொறுத்த வரைக்கும் காவல்துறை என்பது ஒரு மனிதநேயத்தோடு செயல்படும் என்கின்ற ஒரு வார்த்தை என்பது இங்கே நாம் சேர்க்கவே கூடாது. ஆனால் காவல்துறை அதிகாரிகள்லையும் நேர்மையான அதிகாரிகள், நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒரு காவல் நிலைய காவல் நிலையத்திற்கு உள்ளே போய் லாடம் கட்டிட்டு அவன் லாடம் கட்டாமல் வெளியில் வந்தான்னா அவன் பெரிய புண்ணியவான்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஊரில் உள்ள காவல்துறை அதிகாரிகள் வந்து கேள்வி கேட்கும்போதே நம்மெல்லாம் பயந்துருவோம். அப்படிப்பட்ட கேள்விகளாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்பாங்க. திருப்பி நீங்கள் ஏதாவது கேள்வியை கேட்டீங்கன்னா உங்கள் கதை முடிஞ்சது, என்ன வழக்கு வேணாலும் உங்கள் மீது பாயும். இந்த நிலையும் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல சவுக்கு சங்கர் செய்வது வந்து சவுக்கு சங்கர் செய்தது நியாயமா அப்படின்னு கேட்டால், சவுக்கு சங்கரை வந்து நீங்கள் தூக்கில் கூட போடுங்க, அல்லது ஆயுள் தண்டனை கூட கொடுங்க, தப்பே இல்லை. ஆனால் போலீஸினுடைய அடியை மட்டும் தயவு செய்து கொடுக்காதீங்க. அது ஒரு மனிதநேயத்திற்காக நான் ஒரு ஒரு பணிவன்போடு வேண்டுகின்றேன். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு காவல் நிலையத்திற்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் அவங்களுடைய முதுகெலும்பு உடஞ்சிருது, முதுகு எலும்பு தண்டுவாடமே இல்லாமல் போயிடுது, கால்கைகள் உடஞ்சிருது, கால்கை எலும்புகள் உடைக்கப்படுது. இது கேட்டால் அவங்க தடுக்கி விழுந்துட்டாங்க, அவங்க பாத்ரூம் போகும்போது விழுந்துட்டாங்க அப்படின்னு பல்வேறு விதமான கதைகள் சொல்லப்படுது. இது உண்மையில் ஒருவரினுடைய உடல்நிலையில அவர்களுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால மனிதநேயத்தோடு செயல்பட வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளை நம்ம பணிவன்போடு வேண்டுகின்றோம். இது இந்த ஒரு விடயத்திற்காக மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் இருக்கட்டும், இனி வரும் காலங்களிலாவது காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து நீங்கள் இந்த விடயங்களில் மனிதநேயத்திற்கு கண்ணியத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் கனடாவிலிருந்து இந்த காணொலியை உங்கள் அனைவருக்கும் அன்போடு வேண்டி ஒரு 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 வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். ஆனாலும் காவல் நிலையங்களில் உள்ளே போகும்போது அங்கே போய் நீங்கள் சட்டத்திட்டம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா சவுக்கடியும் கிடைக்கும். அதில் சட்டத்திட்டங்கள் பேசுவது ஓரளவிற்கு நியாயமானதாக இருக்கணும். அதில் ரொம்ப நீங்கள் திமிரா ரொம்ப அநியாயமாக பேசுனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு லாடம் கட்டுறதுல கன்ஃபார்ம்டுங்கோ அப்படின்னு சொல்லலாம். சவுக்கு சங்கரினுடைய உடல்நிலையை பரி பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காக அழைத்திருக்கிறாங்க. பரிசோதனை செய் செய்வதற்காக உடல்நிலையில உடல்நிலையில ஒரு ஒரு சிறைச்சாலைக்குள்ள அடைக்கப்பதற்கு முன்னாடி பரிசோதனை செய்வாங்க. இது நான் ஜெயிலுக்குள்ளே போகலை, ஜெயிலுக்கு போனவங்க சொன்ன கதை. இப்போ சிறைச்சாலைக்கு உள்ளே போனவங்க போவதற்கு முன்னாடி அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு துணி மாதிரியோ இல்லை ஒரு சின்ன ஏதோ ஒன்று கொடுத்து கட்டிக்க சொல்லி எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் அவுத்து விடணும். அவங்க உடல் பரிசோதனை செய்து அவங்களுக்கு சிறையில் அடைப்பாங்க. இது சட்டத்திட்டம். இதற்கு சவுக்கு சங்கர் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, ரொம்ப அதிகமாக சட்டம் பேசியிருக்கிறாரு. நான் யாரு தெரியுமா, அப்படி இப்படி, நான் பெரிய யூடியூபர் அதிபர், நான் யாரு தெரியுமா, என்னையும் நீ கழட்டி நிற்க வைப்பியா, நான் ஒன்று நிற்க வைப்பேன் அப்படின்லாம் கூட பேசி இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லை, சவுக்குக்கு அதிகமான காவல்துறை அதிகாரிகள் முன்னாடி தொடர்புல இருந்தாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய உள்குத்து வெளிக்குத்து எல்லாத்தையும் அவங்க சொல்லுவாங்க. அதை வச்சு இவர் புருடா விட்டு வெளியில உருட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த அளவிற்கான அவருக்கான ஆதரவுகள் அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, நீ நேராக போய் ஒரு போலீஸினுடைய கண்ணை குத்திவிட்ட, அது பெரிய தப்பு. அதுவும் இல்லை, ஒரு சாதாரண கான்ஸ்டபிளோ ஒரு இன்ஸ்பெக்டரோ இருந்தால் பரவாயில்ல, அவர் ஒரு உயர் அதிகாரி. ஒரு உயர் அதிகாரியை தொட்டா சும்மா விடுவாங்களா? சும்மாவே காவல்துறை அதிகாரிகள் கையை லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொன்னா எங்கேயாவது ஒருத்தவங்க லஞ்சம் வாங்கியிருப்பாங்க. அது எல்லா காவல்துறை அதிகாரிகளையுமே சாரும். அதனால எல்லா காவல்துறை அதிகாரிகளும் கோபத்துல தான் இருப்பாங்க. அதை போல நீ சவுக்கு சங்கர் பதிவிட்ட ஒரு கருத்து என்பது ஒட்டுமொத்த காவல்துறையையும் கலங்கப்படுத்தியது தான். அது மட்டுமல்ல, ஒரு காவல்துறை ஆண்களை மட்டுமல்ல, காவல்துறை பெண் அதிகாரிகளையும் கலங்கப்படுத்தியிருக்கிறாரு. அதனால அங்க போய் நான் துண்டை கட்ட மாட்டேன், நான் வந்து இதை கட்ட மாட்டேன், அதை கட்ட மாட்டேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் வந்து சட்டம் பேசியிருக்கிறாரு. அப்படி சட்டம் பேசினதுனால சவுக்கு சங்கருக்கு சவுக்கு சங்கருக்கு சவுக்கு எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நமக்கு தெரியல பாஸ் அங்கே என்ன நடந்துச்சுன்னு. அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு, பிவிசி பைப் எடுத்து அடிச்சிருக்கிறாங்க, அது எல்லாம் கொப்பளமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி கொப்பளம் ஆகும்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பெருசு பெருசா வீங்கி இருக்கு, அவ்வளவு அடி அடிச்சிருக்கிறாங்க. அவரை அவரினுடைய உடல் பரிசோதனை செய்யப்படணும், அவரை வந்து அந்த ஃப்ராக்சர்லாம் வந்து நாங்கள் போய் பார்க்கணும். அதற்கப்புறம் வந்து அளவுக்கு அதிகமாக ஏதோ ஒரு டோஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னார். மயக்கம் இருந்தா என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல, அதனால கிட்னி வந்து பாதி பாதிப்படையும்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து சிறைச்சாலையில் அவர் அவர் என்ன கருத்துக்கள் சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா முன்ன பின்ன அந்த பக்கம் போயிருந்தா தான் நமக்கு தெரியும். செத்தாதான் சுடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கு சுடுகாட்டு தெரியும்னு சொல்றது மாதிரி நம்மளுக்கு அதுவும் தெரியல. ஆனால் செத்து போனவனுக்கு அது எப்படிப்பா சுடுகாட்டு தெரியும்? அவன் தான் உலகமே தெரியாது. அதனால இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரு அந்த இடத்துல வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, அதனால தான் கடுமையாக தாக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைக்குது. இது மட்டும் இல்ல, அப்படி சவுக்கு சங்கர் பேசலைன்னு சொன்னா தான் அது வந்து கேள்விக்குறின்னு கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தனக்கு தெரிஞ்ச எல்லா மாதிரியும் பேசக்கூடிய ஒரு ஆள் தான். அதனால இந்த இடத்துல பார்க்கும்போது சவுக்கு சங்கர் என்பவர் இப்படி இப்படியெல்லாம் பேசியிருப்பாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. இப்போ இந்த ஒரு சமீப காலங்களாகவே ஒரு ஒரு இரண்டு மூன்று நான்கு நாட்களாகவே எல்லாருமே அதிகமாக சவுக்கு சங்கரை பற்றி தான் பேசுறாங்க. ஏன் கட்டினா ஏன் பேசுறாங்க என்று ஒரு கேள்வியை கேட்டா, இது ஒரு பேசு பொருளாக இவர் தான் ஒரு யூடியூப்பினுடைய அதிபராக ஒரு வலம் வந்தவர். அதற்கப்புறம் இவர் இவர் இல்லைன்னா யூடியூப் தளங்களே செயல்படாது என்பதை போல வலம் வந்தவர். இன்றைக்கு இவரால் தான் பல யூடியூப் சேனல்கள் செயல்பட்டு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பார்த்துக்கிட்டு இருந்தவனால அன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா சவுக்கு சங்கரை டைட்டில் போடுறதுனால நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனாலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நான் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தேன், சவுக்கு சங்கர் போன்ற அயோக்கியர்கள் தண்டிக்கப்படுவான், அவன் மட்டுமல்ல ஸ்ரீமதியினுடைய பாவம் இவனையெல்லாம் சும்மா விடாது அப்படின்ற ஒரு கருத்துக்களை நான் வெளியிட்டிருந்தேன். ஓ இப்போ அதற்கான இப்போ அதற்கான ஒரு பதிலடி சவுக்கு சங்கருக்கு நான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சவுக்கு சங்கரை நான் எதிர்க்கு எதிர்ப்பது என்பது அவர் செய்த அநியாயங்களுக்கு எதிரானது. இப்போ சவுக்கு சங்கருக்கு நமக்கும் வாக்கிய வரப்பு தகராறோ தனிப்பட்ட ஒரு காரணங்களோ இல்லை யூடியூப் சேனலில் அவர் நம்மளை விட அதிகமாக பேசுகிறாரு, அதிகமாக பார்வையாளர்கள் அவருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத நோக்கம்லாம் இல்லை. அது நிறைய அதிகமான ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்கள மிக குறைவாக பார்க்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் என்னுடைய சேனல் இருக்கும். ரொம்ப குறைவாக ஆக குறைவாக பார்க்கக்கூடியவங்களுடைய பட்டியலில் என் சேனல் இருக்கும். ஆனால் அந்த ஆக ஆக குறைவாக பேசக்கூடியவர்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய என்னுடைய சேனல்ல, ஆனாலும் இங்கே வந்து அதிகமாக லட்சம் பார்வையாளர்கள் செல்லக்கூடிய சேனலில் இருக்கக்கூடிய உண்மையான விடயங்களை விட என்னுடைய கருத்துகள் மிகவும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். ஆனாலும் இந்த யூடியூப் சேனல்கள் என்பது யூடியூப் சேனலினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளை மீறிட்டேன் அப்படிங்கிறதுனால நிறைய விடயங்கள்ல நம்ம சேனல் என்பது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதனால ஒன்றும் ஒன்றுமல்ல. கருத்துக்களை வெளியிடுவோம். அந்த கருத்துக்கள் வந்து எப்படியாவது காற்றாக்களுக்கு காற்று போல செல்லும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம தினம் தினம் காணொலிகளை பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்ல, சமூகத்தினுடைய நோக்கம், நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விடயங்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வுகள், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விடயமாக நம்ம கருத்துக்களை பதிவு செய்கிறோம். மற்றபடி சவுக்கு சங்கரை வந்து தாக்குவது அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரிகள் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் நாம ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வெளியில் வரக்கூடிய கருத்துக்கள், அவர் வழக்கறிஞர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சவுக்கு சங்கர் இருக்கிறது பீடி மாதிரி தான். இதில் பீடி மாதிரி இருந்துட்டு நீ சட்டம் பெரிய சவுடாலாம் பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் வெளுவெளுன்னு வெளுப்பாங்க. எந்த சட்டத்தில் இருக்கு உட்காந்து நீ காவல்துறை அதிகாரிகளை வந்து தவறு தரக்குறைவாக பேசுவதும் காவல்துறை பெண் அதிகாரிகளை தரக்குறைவாக பேசுவதற்கும் உனக்கு அதிகாரம் யாரு கொடுத்தது? எந்த அதிகாரத்தை நீ கையில் எடுத்து பண்ண? நீ செஞ்ச அயோக்கியத்தனம் அதுதானே. ஏன் இது போன்ற அயோக்கியத்தனங்களை செய்கிற? அதனால எப்பொழுதுமே இப்போ சிறைச்சாலைக்குள்ள போறவன் சிறைச்சாலைக்கு உள்ளே போயிட்டு ஒருத்தன் வெளியில சும்மா வர வருவான் அப்படின்னா அது ஒரு பெரிய அதிசயம்தான், ஆச்சரியம்தான். ஏன்னா எப்பவுமே ஒரு ஒன்று சொல்லுவாங்கல்ல, தேனெடுக்கிறவன் பிறங்க எனக்காம இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்வதை போல இன்றைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் உள்ளே போயிட்டாரு அப்படின்னா இன்றைக்கு வந்து வெளியில வரும்போது அது ஒரு பெரிய ஒரு வெளியில் வரும்போது அது கூட வெளி வெளியில அடி வாங்காம வந்துட்டாரு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விடயம் தான். நம்ம அண்ணன் தமிழ்ச்செல்வன் என்ன சொல்றாருன்னா, என்னை கூட கொலை மிரட்டல் விடுத்ததாக எனது தோப்பிற்கு பக்கத்தில் உள்ள வீட்டைச் சேர்ந்தவன் புகார் அளித்ததன் பேரில் இன்ஸ்பெக்டர் திருமதி ஜெயந்தி அவர்கள் எனது தென்னந்தோப்புக்கு வந்து நான்கு சக்கரை ஏதோ நான்கு சக்கரம் எழுதிக்கிறாங்க, வந்து உங்கள்கிட்ட விசாரணை நடத்தியிருக்கலாம். ஆனால் நீங்கள் பேசுகின்ற விதம் என்பது ஒரு நியாயமான ஒரு விதமாக இருந்திருக்கலாம். அதனால அண்ணன் தமிழ்ச்செல்வனை வந்து அவங்க அவங்க விட்டுட்டு கூட போயிருக்கலாம். விட்டுட்டு போயிருக்கலாம்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு விசாரணை செய்ய வரும்போது அவர்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த ஒத்துழைப்பு கொடுத்து விட்டால் அவர்கள் அவர்கள் வந்து அதை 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 தெரிந்து கொண்டு த நம்ம மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துருவாங்க. ஆனால் அவர்கள் வரும்போது அவர்களை விட அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதை விட நாம திமிரா பதில் சொல்றதும் அப்படிங்கிறது தவறான ஒரு ஒன்று. ஒரு புகார் இருக்கும்போது அந்த புகாரை வந்து பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கட்டாயம். ஒரு இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் இருப்போம், ஒரு குடிவரவுக்கு போகும்போது நம்ம பாஸ்போர்ட்டை கொடுக்குறோம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் என்பது எங்கே போகிற, ஏன் வர, எதுக்கு வர, இப்படி வர, அப்படி வர அப்படிங்கிறது தான் இருக்கும். அது என்னமோ பெரிய தீவிரவாதியை நிறுத்தி வைத்து கேள்வி வைப்பது போல இருக்கும். அது அவருடைய கடமை, அதற்கு பதில் சொல்வது நம்மளுடைய கடமை. அதுபோல விசாரணை என்று வருகின்ற போது அதற்கு சரியான முறைகளை நம்ம பதில சொல்லணும். ஆனால் இங்கே சவுக்கு சங்கர் வந்து எல்லா இடங்களையும் ரொம்ப திமிரு பண்ணா திமிரு பண்ணால் அதற்கப்புறம் அவங்க என்னங்க பண்ணுவாங்க? அதற்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு மனித இயல்பு, மனித நேயம்னு ஒன்று, மனித இயல்புன்னு ஒன்று இருக்குது. அது இயல்பான குணங்கள் ஒன்று இருக்குது. அது வந்து காவல்துறை அதிகாரிகள் என்று சொல்லும்போது ஒரு இதுவரையும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு ஒரு இருசக்கர வாகனத்தை பரிசோதனை பண்ணுறாங்க. எங்கே பரிசோதனை பண்ணுறாங்க? இருசக்கர வாகனங்களில் வர்றவங்க ஹெல்மெட் போட்டிருக்காங்களா போடலையான்னு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு சிக்னலில் நின்று பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாகனத்திலிருந்து சாவி எடுக்கிறாங்க. சாவி எடுப்பதற்கான சட்டம் இருக்கா? இந்த உயர்நீதி இந்த இந்த உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ அல்லது இந்த நீதித்துறையில இந்த சட்டம் என்பது இருக்கா? இல்லை இதுவரைக்கும் இதை எதிர்த்து யாராவது வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்களா? இல்லை. அதே வேளையில ஒரு ஒரு டிராஃபிக் போலீஸு என்ன பண்ணுவார்? சாவி எடுப்பார், டப்பு டப்புன்னு அடிப்பார். இதெல்லாம் நடக்குதா? இதை இதை இதெல்லாம் செய் செய் செய்கிறாங்க. இதெல்லாம் சட்டப்படி செய்யலாமா? செய்யவே கூடாது. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பொது இடங்கள்ல ஒரு ஒரு ஆளை அடிக்கலாமா? அடிக்கவே கூடாது. ஆனால் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகளும் தங்களினுடைய கடமையை உணர்ந்து செயல்படணும். அதே வேளையில பெரிய மக்கள் தொகை, நம்ம ஒரு ஏழு எட்டு கோடி பேர் பத்து கோடி பேர் இருக்கிறோம். அதுல வெறும் ஒரு லட்சம் காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலை சுமை என்பதும் நியாயமான ஒரு ஒன்று தான். அதற்காக வேலையில் நமக்கு மன சுமைகள் இருக்கு என்பதற்காக நம்ம போற வரவங்கெல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் சவுக்கு சங்கருடைய விவகாரத்துல சவுக்கு சங்கர் ஒத்துழைப்பு கொடுக்காததால ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சவுக்கு சங்கர் மட்டும்தான் அடிக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஊசி பாசி திருடனம் கூட தான் அடிக்கிறாங்க. யாரங்க அடிக்காம இருந்திருக்கிறாங்க? அடிக்கத்தான் செய்யறாங்க. காவல்துறை அடிக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டால் தான் நீங்க வந்து சொல்லலாம் காவல்துறை அடிக்கிறாங்க. நான் இன்னொரு ஒரே ஒரு ஒரு மனிதனே மிக்க ஒரு மனிதர், ஒரு அண்ணன் இருக்காரு. ஒரு அண்ணன் இறந்தாங்க. அண்ணன் தெய்வ திரு தம்பிமணி அவர்கள் கருணாவல் குழியில தாய்மடி காப்பகம் என்கின்ற ஒரு இந்த நாய்களை எல்லாம் இர அதாவது தெருநாய்கள் அடிபட்டு கிடக்கக்கூடிய தெருநாய்களை எல்லாம் அவங்க அவர் தான் வச்சு காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. இதை காப்பாற்றி கொண்டிருந்தவர் திடீர்னு நுரையீரல் தொற்று காரணமாக ஒரு அண்ணன் இறந்து போயிட்டாரு. அண்ணன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை வரலாறை கேட்கும்போது காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நகைக்கடை, ஒரு நகைக்கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு பெண்மணியை அந்த நகைக்கடையில வேலை செய்து கொண்டிருந்த அந்த உரிமையாளர் வந்து தகாத முறையில் அந்த அம்மாவை வந்து தொற்றிருக்காரு, தகாத முறையில் நடந்திருக்கிறாரு. இது தெரிந்து புகார் கொடுத்தும் யாரும் க அதை பற்றி கேட்கல அப்படின்னா அண்ணன் தம்பிமணி அவர்களுக்கு இந்த புகார்கள் வருது. அதனால தம்பிமணி அண்ணன் அந்த கடைக்கு கோபத்து கோபத்தில் போய் தட்டி கேட்டிருக்காரு. தட்டி கேட்டு அந்த கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் தூக்கி வீசியிருக்காரு. அதில் ஏகப்பட்ட எங்களினுடைய பொருட்கள் வைரங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு, அதை திருடிட்டு போயிட்டாரு தம்பிமணி அப்படின்னு ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகாரை கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட உடனே அண்ணன் தம்பிமணி அவர்களை காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்க அடித்த அடியில் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய முதுகு எலும்பு வரையும் தண்டுவாடம் வரையும் உடஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அவர் அடித்து அதில் பாதிப்படைந்தவர் தான். அதற்கப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாமலே நீண்ட காலம் இருந்தார். உடல்நிலை சரியில்லாமல் நீண்ட காலமாக இறந்தே போயிட்டார். இதெல்லாம் உண்மையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் தான். இதெல்லாம் கேட்கும்போது மனதிற்கு பெரிய ஒரு வேதனையாகத்தான் இருக்கு. அதனால மனிதநேயம் நமக்கு இருக்கு. சவுக்கு சங்கரை சவுக்கு சங்கர் காவல்துறையினுடைய சட்ட சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்வது சவுக்கு சங்கருக்கு நல்லது. ஏன்னா சவுக்கு சங்கர் பேசிய விதங்கள் இது வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சும்மா இருக்கிறவங்க கூட அவனை வந்து தூண்டுகின்ற விடயம் தான் சவுக்கு சங்கர் பேசிய இந்த விடயங்கள். ஆகவே சவுக்கு சங்கரினுடைய இந்த திமிருக்கும் பேச்சுக்கும் இன்னும் நிறைய கிடைக்கும். அதனால வாயை மூடிக்கிட்டு சட்டத்திட்ட விதிமுறைகளை பின்பற்றி அமைதி காப்பது நல்லது. வழக்கறிஞரை வச்சு ரொம்ப பேசினாலும் இங்கே வந்து அதுக்கப்புறம் சவுக்கு சங்கருக்கு தான் அதிகமான பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து, ஆகவே கொஞ்சம் சவுக்கு சங்கர் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுக்கப்புறம் இருக்கிற எலும்பு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. காவல்துறை அதிகாரிகளை இவ்வளவு படுகேவலப்படுத்தி பேசி, பெண் பெண் துறை அதிகாரிகளையும் படுகேவலப்படுத்தி பேசி, நீதித்துறையையும் படுகேவலப்படுத்தி பேசி, இப்படியெல்லாம் பேசியிருக்கிற சவுக்கு சங்கரு இதுவரையில நான் நியாயத்துக்காக போராடுறேன், நான் சிறைச்சாலையிலையும் போராடுவேன் அப்படின்னு சொன்னா அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எச்சரிக்கை சவுக்கு சங்கருக்கு. நன்றி, வணக்கம். தமிழராக வாழ்வதே லட்சியம். நெருப்பு சமூக ஆர்வலர்.